அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தன்னை நீக்கினால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். நீக்கிய பிறகு தான் மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாகி இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். சரி, இப்பொழுது கடந்த இரண்டு நாள்களாக அவர் குறிப்பாக இருபத்தி ஆறாம் நாள் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து கொண்டு இருபத்தி ஏழாம் நாள் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் முன்னிலையில் அந்த கட்சியில் இணைத்து கொள்ளப் போகின்றார், கட்சியில் சேரப்போகின்றார் என்ற செய்திகள் இணையதளங்களிலும் ஊடகங்களிலும் உலா வருகின்றன. அதே வேளையில் இன்று செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியாக எந்த ஒரு விடையையும் அளிக்காமல் தான் மீண்டும் அதே கருத்தை தான் அடிப்படை உறுப்பினராக நீக்கப்பட்டிருப்பதை எண்ணி மிகுந்த மன வருத்தத்திற்கு உள்ளாகியிருக்கின்றேன் என்ற ஒற்றை செய்தியை சொல்லிவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போவதாக வந்த செய்தி குறித்து எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் கடந்து சென்றிருக்கின்றார். இந்த நிகழ்வுகளையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது விஜயினுடைய காஞ்சிபுர உள்ளரங்க கூட்டத்தையும் அடுத்தடுத்து நேற்று ஓபிஎஸ் அவர்கள் கூட்டிய அந்த கூட்டத்தில் அவர் அறிவித்த செய்தி புதிதாக கட்சி தொடங்குவேன் என்ற அந்த ஒரு மிரட்டலையும், அடுத்ததாக இன்று இரண்டு நாள்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய செய்தியையும் இணைத்து பார்க்கையில் திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒற்றை ஆளாக விஜயை மட்டும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு அரசியல் மிகப்பெரிய சூழ்ச்சி பின்னப்பட்டு வருகின்றது என்பதை அனைவரும் அறியக்கூடிய ஒன்றாக பார்க்கின்றோம். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலுவை குன்றச் செய்வதற்கான பெரும் முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை பார்த்து வருகின்றோம். ஏனென்றால் டிடிவி தினகரன் அவர்களினுடைய விஜய் சார்ந்த கருத்துகள், ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த மிரட்டல் வாயிலாக வெளிப்பட்ட அந்த கருத்துகள், இன்றைய செங்கோட்டையனுடைய மழுப்பலான நகர்வுகள், இவற்றையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது எடப்பாடியாரை தனிமைப்படுத்தக்கூடியதற்கான முயற்சிகள் அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கின்றன என்பதே உண்மையாகும். ஆம், ஏனென்றால் ஒரு கூட்டணி ஆட்சி என்ற ஒன்றை நோக்கி அழைத்துச் செல்லப்படுவதாகவே இந்த நகர்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக விஜயை முன்னிலைப்படுத்தி மற்றவர்களுக்கெல்லாம் அவரவர் கேட்கக்கூடிய தொகுதிகள், அவரவருக்கு செய்யக்கூடிய நன்மைகள் இவற்றையெல்லாம் அடுத்தடுத்து பொறுப்பாக கவனமாக நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். எதுவாகினும் செங்கோட்டையனுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாக வரக்கூடிய செய்திக்கு இன்று அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருந்தால் நன்மை பயத்திருக்கும். ஆனால் அது நடக்காது என்பது நாம் அறிந்த ஒன்று. எப்படியாக இருந்தாலும் அடுத்த நகர் நகர்வுகள் விஜயை முன்னிலைப்படுத்தியே இந்த அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஊடகங்களும் அதற்கு முன்னிலை வகிக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஒரு காணொளியில் விரிவாக பார்ப்போம். வணக்கம்.